நேற்றைய தினம் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தம் இப்போ ஒன்னு ஒன்பது இருபத்தி மூணுல இருந்து முப்பத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பன்னிரெண்டு மாசத்துக்கு அரிய ஒப்பந்தம் மூணு வருஷத்தை நாலு வருஷமா மாத்தினாங்க இந்த ஒப்பந்தம் திமுக அரசு நான்காண்டு என்பதை ஐந்தாண்டாக மாற்றி நமக்கு வந்து ஒரு வருஷத்தை அரியசு கொண்டு ஆனா நாலு வருஷம் ஒப்பந்த காலம் போடுறாங்க

போக்குவரத்து தொழிலாளிக்கு பணியில் இருக்கிற தொழிலாளிக்கு என்னத்தை வாரி அப்போ இது போன்ற ஒரு துரோகத்தை மாறி மாறி திமுகவும் மாறி மாறி அண்ணா திமுகவும் பண்ணிருந்தா நம்மளோட தொழிலாளர்களுடைய உரிமை எல்லாம் படிப்போது இன்னைக்கு இந்த பஸ் இந்த டிப்போல இருக்கிற பஸ் எத்தனை பஸ் சுத்தி வெளியே இருந்து அனுப்ப போறாங்க இது நம்மளோட பொது போக்குவரத்து ஆரம்ப காலத்துல டிஎன்எஸ்சிடைய பட்டுக்கோட்டை மண்டலத்துடைய டிப்போ ஒரு மாநகர போக்குவரத்து கொடுத்தாங்க இன்னைக்கு இது மின்சார பேருந்து தனியார் அப்ப ஒவ்வொரு உரிமையை பணியில் இருக்க தொழிலாளிக்கு ரிட்டைர்டான தொழிலாளிக்கு பேச்சுவார்த்தையில அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பல அதிகாரிகள் பேசும்போது எல்லா அதிகாரியும் மனசை சொல்றா ஏதாவது உயர்வு ரிட்டையர்மெண்ட் ஆகும் போது பணத்தை குடுத்தா அனுப்பணுமா அதை குறித்து பேச பேசுறாங்க பேசுறாங்க இந்த அரசாங்கம் எதுவுமே பதில் சொல்லு இதுவும் கடந்த அதிமுக ஆட்சியில் இதே நிலைமை தான் போராடி போராடி ஆகுது அன்னைக்கு நம்ம பெற்றோம் இன்னைக்கு போராடி போராடியும் ஓய்வு பெறுகின்ற அதிகாரி முதல் தொழிலாளி வரை யாரும் பெனிபிட்டு ஒண்ணு இல்லை என்ன நியாயம் நம்ம கூட கேட்கிற ஏ ஏயா சட்டப்படி கிராஜுவேட்டி சட்டம் ஒரு தொழிலாளி ரிட்டையர்ட் ஆனார்னா அவருடைய கணக்க முப்பது நாள் முடிக்கணும் கணக்க அவருடைய பணத்தை கொடுத்த கணக்க முப்பது நாள் முடிக்கணும் பெஞ்சில சென்னை உயர்நீதிமன்ற நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா ஆறு பர்சன்ட் வட்டி போட்டு கொடு தீர்ப்பு சொல்லுது இதெல்லாம் பேச்சுவார்த்தை பேசுறோம் ஆறு பர்சன்ட் வட்டி போட்டு கோர்ட்டு சொல்லுது நீ கொடுக்குறீங்க இது வரைக்கும் நானூறு கோடி ரூபாய் என்பது வட்டி போட்டு கொடுத்துருக்க இப்போ மொத்தமாவே பாத்தீங்கன்னா நாலாயிரம் பேர் ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலைல இருந்து நாலாயிரம் பேர் ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகை மூவாயிரம் கோடி கடனை வாங்கி நீ கொடு ஏன் அனாவசிய வட்டி கட்டுற இப்படி பல அறிவுரைகளை இந்த அரசாங்கம் சொல்லியாச்சு எத்தையும் இந்த காதல வாங்கி இந்த காதல ஓடக்கூடிய நிலைமை தான் இருக்கு இது போன்ற விஷயத்தை எங்க பேச முடியும் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஓ அப்படியே வந்து பெருசா சொல்றாங்க இன்னைக்கு கூட பாருங்க மலை பிரதேசத்துல வேலை செய்யக்கூடிய ஊட்டியில குன்னூர்ல அதே மாதிரி பொள்ளாச்சி பால்பாறையில வேலை செய்யற தொழிலை கேளுங்க அங்க இருக்கக்கூடிய அதிகாரி ஆறாயிரம் ரூபாய் வாங்குறாரு மலை பிரதேசப்படி இங்க மூவாயிரம் நாலாயிரமா

அடுத்து வருகின்ற ஒரு தேர்தல் என்றால் தேர்தலில் இந்த சங்கங்களை நிராகரிக்கணும் உங்களுக்காக நியாயத்திற்காக உரிமைக்காக போராடுகின்ற தொழிற்சங்கமான சிஐடிக்கு நீங்க அங்கீகாரத்தை அனுப்புங்க சாம்சங்கல சம்பள உயர்வு பெற்ற மாதிரி நாங்க பெற்று சாம்சங்க பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பள உயர்வு சங்கத்தோட பேசவே மாட்டேன் நான் பொய்யா கம்பெனிக்காரன் பேச வச்சிருக்கிறோம் இன்னைக்கு பதினெட்டாயிரம் சம்பள உயர்வு கொடுக்குறான்

இந்த அரசாங்கத்தை கண்டித்து நாம் இந்த போராட்டத்தின் ஒப்பந்தம் என்பது துரோக ஒப்பந்தம் ஐநூறு கோடி ரூபாய் கோடி கோடி ஏற்க முடியாது என்ற அடிப்படையில் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்த முக்கிய பணிகளுடைய தொழிலாளர் அனைவருக்கும் சிஐடி சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நடைமுறை செய்கிறேன் நன்றி வணக்கம்